அன்புறவுகளுக்கு குரல் மணக்கும் தமிழ் வணக்கத்துடன் இன்றைய வாழ்வியல் சிந்தனை, வாழ்க்கை கற்றுத்தரும் பாடம். எல்லோருக்கும் அறிவுரை சொல்ல மனம் விரும்புகிறது, ஆனால் எதிலும் கற்றுக்கொள்ள மட்டும் மறுக்கிறது. விந்தையாக உள்ளது மனநிலை. நம்மை மீறிய ஒரு சக்தி இயற்கை நமக்கு கற்றுத்தருவதை சற்றே மனம் ஊன்றி கவனித்தால் போதும், புரிந்தால் போதும், நம் செயல்திறன் அதிகமாவதை உணரலாம். அப்போது நம் பார்வை விரிவடையும். ஒருவித வெற்றி உணர்வு நம்மை பற்றி கொள்ளும். தோல்வியும் துன்பமும் நம்மை விட்டு விலகி ஓடும், இல்லை ஓடிவிடும். இதனை வள்ளுவ பேராசான் கூறும்போது, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்று 623வது குறள் மணியில் அழகாக எடுத்துரைக்கின்றார். அதாவது, துன்பத்தை கண்டு கலங்காதவர்கள் அத்துன்பத்திற்கே துன்பம் தருபவராவார் என்கிறார். உண்மைதான். அத்தகையோர் இயற்கையை உணர்ந்தவர்கள். உலகில் ஒரு சான்றாக மன நிறைவுடன் வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்ந்து காட்டியவர்கள். இதை புரிந்தால் நம் வாழ்க்கை நம் கையில் என்பதை நாம் உணர முடியும். நம்பிக்கை, தன்னம்பிக்கை துளிர்விடும். இதோ இயற்கை காட்டும் சில பல சான்றுகள். நம்மால் முடியாதா என வினா தொடுக்கும் காட்சிகள். அதுவே நமக்கு சாட்சிகள். பூமியில் விதைக்கப்பட்ட விதை கூட எதிர்ப்பை சமாளித்து நிலத்தை பிளந்து முளைத்து காட்டுகிறது. ஒவ்வொரு நாளும் காட்டில் சிங்கத்தால் கொல்லப்படுகின்ற நிலையிலும் கூட உயிர் வாழும் மான்கள் கூட பிரச்சனைகளை சமாளிக்கிறது. பெரிய மீன்களால் ஆகாரத்திற்காக விழுங்கப்படும் நிலையில் இருக்கும் சிறிய மீன்களும் கூட கடலில் புலம்பாமல் வாழ்கின்றன. மனிதர்களால் எப்பொழுது வேண்டுமானாலும் வெட்டப்படுகின்ற வாழ்க்கையை அனுபவிக்கின்ற ஓரறிவு உயிரான மரங்களும் கூட நிமிர்ந்து நிற்கின்றன.
ஒவ்வொரு நாளும் ஆகாரத்திற்காக பல மைல்கள் தூரம் பறந்தாக வேண்டிய பறவைகளும் கூட மனம் சலிப்படையாமல் முயற்சி செய்கின்றன. சிறியதான உடலையும் பல கஷ்டங்களையும் சமாளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் எறும்புகள் கூட துவண்டு போகாமல் வாழ்ந்து காட்டுகின்றன. தண்ணீர் இல்லாத பாலைவனத்தில் உயிர் வாழ வேண்டிய நிலையில் இருக்கும் ஒட்டகங்களும் கூட எங்கும் ஓடிப்போகாமல் அங்கு வாழ்ந்து கொண்டுதானே இருக்கின்றன. ஒரு நாள் மட்டுமே வாழ்க்கை என்ற நிலையில் இருக்கும் பல வகை பூச்சிகளும் கூட அந்த ஒரு நாளில் உருப்படியாக வாழ்கின்றனவே. பல கோடி உயிரினங்கள் உலகில் வாழ முடியுமென்றால் நம்மால் வாழ முடியாதோ? ஏன் மனிதா இந்த தவிப்பு? வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமி தாயின் மடியில். பிறந்து விட்டோம், மறையும் வரை எப்படியும் வாழ்ந்தே ஆக வேண்டிய வாழ்க்கை. அதை ஏன் புலம்பிக் கொண்டு வாழ வேண்டும்? அதை ஏன் வெறுத்து கொண்டு வாழ வேண்டும்? அதிலிருந்து ஏன் தப்பிக்க பார்க்க வேண்டும்? இல்லை, ஏன் அழுது கொண்டு வாழ வேண்டும்? மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழ்ந்துதான் பார்ப்போமே. எவ்வளோ பண்றோம், இதை பண்ண மாட்டோமா? இல்லை பண்ணத்தான் முடியாதா என துணிந்து நில்லுங்கள். ஆம், அப்போது உங்களிடம் வந்த துன்பம் துன்பப்பட்டு போகும், வாழ்க்கை இனிக்கும். மிச்சம் இருப்பது ஆனந்தம் தவிர வேறென்ன? ஆகவே இயற்கையில் இருந்து கற்போம், இயற்கையாய் வாழ்வோம். உலகிற்கு ஒரு சான்றாக முயற்சி, உழைப்பு இவற்றின் துணை கொண்டு நம்பிக்கை என்னும் கையை பற்றி கொண்டு தன்னம்பிக்கையோடு வாழ்வில் உயர்வோம். நலம் பெற்று வளமுடன் மகிழ்வுடன் நீடு வாழ்வோம். அன்புடன் உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷா.
உங்ககிட்ட பயந்த மாதிரி, டாக்டர் கிட்ட பேஷண்ட் மாதிரி, உங்களுடைய ரோடு மாதிரி இனிமே எனக்கு மூணு முகம் இல்லை, ஒரே முகம்தான். டைகர்.